வாழ்க வளமுடன். அன்னை ஸ்ரீ பாலா திரிபுர சுந்தரியுடைய கருணையினால் இந்த உலக உயிர்கள் அனைத்தும் நல்லதே நடக்கட்டும். இப்போது இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது ரிஷப ராசி ரிஷப லக்கண அன்பர்களுக்கு வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எந்த விதமான பலன்களை நவ கிரகங்கள் தரப்போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். குறிப்பாக குரு பெயர்ச்சியாக போகிறார், சனி பகவான் பெயர்ச்சியாக போகிறார், ராகு கேதுகள் பெயர்ச்சியாக போகுது. அப்போது இந்த கிரகங்களுடைய நகர்வு ரிஷபராசி அன்பர்களுக்கு எந்த விதமான பலன்களை கொடுக்கும், நல்ல விதமாக அல்லது தீய பலன்களா அப்படிங்கிறத பற்றி பொது பலனாக பார்க்கலாம். சரி, முதல்ல குருவை பற்றி பார்த்துக்கலாம். ரிஷபராசி அன்பர்களுக்கு எட்டு பத்து பதினொன்றுக்கு உண்டான சொந்தமான ஒரு ஆள் இரண்டாம் இடத்துக்கு வரார். பொதுவாகவே குரு வந்து இரண்டாம் இடத்துக்கு வரும்போது செல்லும் சேரும் சொல்லுவாங்க. திருமணமாகாத, திருமண அமைப்புக்காக தேடிக்கிட்டு இருக்கிறவங்க கட்டாயம் திருமண அமைப்பு கூடி வரும். குழந்தை பாக்கியம் ரொம்ப காலமாக இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு கட்டாயம் இந்த முறை குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. அழகும் பொலிவும் உங்களுக்கு கூடும், வாக்குத்தன்மை ஓங்கும். இரண்டாம் இடத்துல குரு வருது, வாக்குஸ்தானம் நல்ல பலமாக இருக்கும். இந்த வார்த்தைகள்னால சம்பாதிக்கிறவங்க, ஒரு மார்க்கெட்டிங் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு லாபங்கள் அதிகமாக இந்த சமயத்தில் கிடைக்கும். அதே சமயத்தில் தன்னுடைய புத்தி ஒரு தெளிவுக்கு வரும்னு சொல்லலாம். அறிவுத்திறன் அப்படின்னு சொல்லக்கூடிய தன்மை உங்களுக்கு ஓங்கும். கல்வியில் படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக இந்த ரெண்டாம் இடத்துல குரு அமையிறது நல்லதாக இருக்கும். தன தானியங்கள் நம்மளுக்கு விருத்தியாகக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. அதே சமயத்தில் வெளியே உங்களுடைய புகழும் பெயரும் நல்ல இடத்துக்கு போய் சேரும். எல்லா சுகம் தேடி வரும்னு சொல்லலாம். ரெண்டாம் இடத்துல குரு இருக்கிறது. குடும்பத்தில் சண்டை சச்சரவாக இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த சமயத்தில் அந்த அங்கே ஒரு அமைதி ஏற்படும். ஏன்னா உங்களுடைய மா வார்த்தையை வந்து மதித்து எல்லோரும் அதை கேட்பாங்க. எதிரிகள் கட்டாயம் இல்லாமல் இருக்க மாட்டாங்க. எதிரிகள் எல்லாத்துக்கும் நம்மளுக்கு இருக்கும். அதே ச அந்த சமயம் இப்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அந்த எதிரிகளால் உண்டான தொல்லைகள் எல்லாமே உங்களுக்கு நீங்கக்கூடிய வாய்ப்பு. நல்ல ஒரு பதவி உயர்வை எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு கட்டாயம் நம்மளுக்கு கிடைக்கும். ஐஸ்வர்யம் பெருகும்னே சொல்லலாம். இப்போது ஒரு பெண் குழந்தை இருக்குது, ஆண் வாரிசுகள் எங்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு கட்டாயம் ஒரு ஆண் சந்ததி கிடைக்கும். வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு, வேலையே இல்லாதவங்களுக்கு புதுசாக ஒரு வேலை ஒன்று கட்டாயம் அவங்களுக்கு கிடைக்கும். ஏற்கனவே அப்ளிகேஷன் போட்டு வச்சுருந்தாலும் அவங்க வந்து கட்டாயம் கூப்பிட்டு உங்களுக்கு ஒரு நல்ல விதமான பதிலை சொல்லுவாங்க. புதுசாக ஒரு அந்தஸ்து ஏற்படும் சொல்லலாம். இந்த ரெண்டில் குரு பொதுவாகவே குரு வந்து நல்ல நம்மளுக்கு ரெண்டில் இருக்கிறது நல்ல பலனை தான் தரும் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து நம்மளுக்கு பொதுவான பலனை. நம்மளுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்திகளை வச்சு சில மாறுபாடுகளுக்கு உண்டாகும். இப்போது சனி பகவான் சனி பகவான் நம்மளுக்கு பதினொன்றாம் இடத்துக்கு வரப்போகிறார். நம்முடைய தொழிலுக்கு உண்டான கிரகம். இவர் வந்து நம்மளுடைய பதினொன்றாம் பாவத்தில் அமரப்போகிறார். பல வழிகளில் பணம் வந்து நம்மளுக்கு வரக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. வயசுக்கு மூத்தவங்களாக இருந்து இல்லை உடலில் ஏதாவது நம்மளுக்கு நோய் நொடிகள் இருந்தது அப்படின்னா அதுக்கும் தக்க மருத்துவம் கிடைச்சி உடம்பு நோய்கள் நீங்கி புது பொலிவு பெறும் சொல்லலாம். இதில் நம்மளுக்கு பதினொன்றில் சனி பகவான் வரும்போது ஒரு அமைச்சர் பதவி, ஒரு உயர்ந்த அதிகாரி போஸ்டிங்கு இந்த மாதிரி எதிர்பார்த்துட்ருக்குறோம் அப்படின்னு சொன்னால் கட்டாயம் அந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். இன்னும் நம்மளுக்கு ஆண் குழந்தை இருக்குது, ஒரு மகாலட்சுமி மாதிரி ஒரு பெண் குழந்தை வேணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறவங்களுக்கு இந்த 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 கருவாவது பெண் குழந்தையாக இருக்குமா அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா கட்டாயம் அது வந்து பெண் குழந்தையாக பிறக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு உண்டு. உங்களுடைய கௌரவமும் அந்தஸ்தும் கூடும். ஒரு பதவியில் உங்களுக்கு கிடைக்குதுன்னு வச்சுங்களேன், அந்த பதவி எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா ஒரு உத்தரவு போடுற மாதிரி உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறாங்க, நிறைய பேர் வேலை பார்க்குற மாதிரி அமையும். சமூகத்தில் நீங்கள் இருக்கிற பகுதியில் உங்களுக்கு ஒரு பெரிய மனுஷர் அப்படிங்கிற பெரிய மனிதர் பாய்வர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெயர் உங்களுக்கு நல்ல பெயராக வந்துச்சு. அதே சமயத்தில் சில தேவையில்லாத தவறான உறவு மனம் வந்து அதுக்குள்ளே இழுத்துட்டு போகும். அதை மட்டும் மன கண்ட்ரோலோட ஒரு மெடிடேஷன், ஒரு தியானம் இந்த மாதிரி பண்ணி குறைச்சிக்கிறது நல்லது. இந்த சமயத்தில் பல நண்பர்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க, உதவியும் செய்வாங்க. எல்லா காரியங்களிலும் லாபம் உண்டாகக்கூடியதாக இருக்கும். வீட்டுக்கு தேவையான ஆடம்பரமான பொருள், உணவு, மற்ற வசதியான வாழ்க்கையை வாழக்கூடிய வாய்ப்பு இந்த சமயத்தில் உண்டு. இந்த வருஷம் வீட்டில் ஆடம்பரமான பொருள் உங்களுக்கு நிறைய வாங்கி போடக்கூடிய காலம். இந்த ரெண்டரை வருஷம் பூராவும் இந்த ரிஷப ராசிக்கு சனி பகவானால் மிகப்பெரிய யோகம்னே சொல்லலாம். பொதுவாக பதினொன்றாம் இடத்துக்கு சனி பகவான் வரார் அப்படின்னாவே அவர் ஒரு நல்ல பலனை தருவார்னு அர்த்தம். என்ன காரணம், பதினொன்றாம் இடம் அப்படிங்கிறது நம்மளுக்கு ஆசைகள், நம்மளுடைய எண்ணங்கள் வந்து நிறைவேறக்கூடிய இடமா இருக்கிறதுனால. சரி, அதுக்கு அடுத்தது ராகு பகவானை பார்க்கலாம். பத்தாம் இடத்துக்கு வர்றார். பத்தில் ராகு நல்ல பலனை தருவாரா அப்படின்னா அருமையான பலனை தருவார். பத்தில் ராகு மிகப்பெரிய அசுர வேகத்தில் வேலை செய்யும்னு சொல்லலாம். அது சனி பகவானோட வீட்டுக்கு வர்றது தொழில் ரீதியாக ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கலாம், உயர் பதவியை கொடுக்கும்.
பத்தில் ஒரு பாம்பேனும் வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா ஒரு பழமொழி. அதே போல் இந்த அந்த பழமொழிக்கு ஏற்பவே சுப பலன் நடக்கணும். பல வழிகளில் புகழ் சுகம் அப்படின்னு உண்டாகுன்னு சொல்லலாம். ஆனால் இருந்தாலும் இந்த சொத்துகள், அசையா சொத்துகள், பூர்வீக சொத்து, இது சம்மந்தப்பட்ட வகையில் நம்ம பேச்சுவார்த்தையோ இல்லை கோர்ட்டு கேஸு ஏதாவது இருந்தது அப்படின்னா அது கொஞ்சம் நம்மளுக்கு மிஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு. அதை கவனமாக பார்த்துக்கணும். அவசரம் இல்லாமல் அதை முடிவெடுத்தோம் அப்படின்னாக்கா அதுவும் நம்மளுக்கு சாதகமாக அமையும். இல்லை கைதவறி போகக்கூடிய வாய்ப்பு உண்டு. அரசாங்கத்து மூலிமா ஏதாவது ஆதரவு நம்மளுக்கு வேணும் அப்படின்னு சொல்லியோ இல்லை அரசாங்கத்து அதிகாரிகள் நம்மளுக்கு உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறவங்களுக்கு கட்டாயம் நம்மளுக்கு அதை கொஞ்சம் குறைபாடு உண்டு. அரசாங்கம் மூலியமாக இருக்கக்கூடிய ஆதரவுகள் நம்மளுக்கு இந்த சமயத்தில் கொஞ்சம் குறையும். அதே சமயத்தில் இந்த கவ வேலையில் இருக்காங்க இல்லையா, கவர்மெண்ட் வேலையில், அவங்களுக்கெல்லாம் ஒரு விருப்பமற்ற இடமாற்றம்னு சொல்லுவோம் இல்லையா, வலுக்கட்டாயமாக இடமாற்றுறது, இந்த மாதிரி ஒரு மாற்றங்கள் இந்த வருஷம் நம்மளுக்கு நம்மளுக்கு நடக்கும். அதே சமயத்தில் இந்த செய்வன கோளாறு, ஏதோ தேவையில்லாத உடல்நிலையில் சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏற்படுது, இது மற்றவங்களுடைய திருஷ்டி மூலியமாக நம்மளுக்கு உருவாகிருக்கலாம் அப்படின்னு சொல்ல ஒரு அச்சமும் குழப்பமும் ஏற்படும். ஒருத்தருக்கு தாய் தந்தைக்கு மாரக திசை ஏதாவது நடந்தது அப்படின்னா, அல்லது நம்மளுக்கு பெரியவங்க யாராவது, அதாவது வயசான பெரியவங்க, மூத்தவங்க, ஒரு எழுபது வயசுக்கு மேலே கடந்து உடல்நிலை சரியில்லாமல் படுத்திருக்காங்க அப்படின்னா இந்த சமயத்தில் ஒரு கர்மம் செய்ய வேண்டியது வரும். அதே சமயத்தில் புனித யாத்திரை செல்லக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. வெகு நாளாக இந்த இதுக்கு போக முடியல, காசிக்கு போகிறோம்னு வச்சுங்களேன், ஒரு ரொம்ப நாளாக யோசனை பண்ணிகிட்ருக்கோம், போக முடியல அப்படின்னா இந்த முறை போயிட்டு வரலாம். மனைவி கூட குடும்பத்து கூட தம் வார்த்தைகள் கொஞ்சம் மெதுவாக, அதாவது கவனமாக பேசுகிறது நல்லது. தேவையில்லாத குழப்பமும் சண்டையும் உண்டாகக்கூடிய வாய்ப்பு. இந்த சமயத்தில் பசி எடுக்காது கொஞ்சம். மத்தியானம் பார்த்திங்க அப்படின்னாக்கா சாப்பிட முடியாது, சரி பார்த்துக்கலாம் பார்த்துக்கலான்னு விட்டே அப்புறம் நைட் ஆகி போயிடும். அதனால் உணவு பழக்க வழக்கத்தை கரெக்டாக கடைபிடிச்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா தேவையில்லாத குழப்பங்கள், வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் நம்மளுக்கு வராத தடுக்க முடியும். இந்த ராகு பத்தில் நின்ட்டாவே தூக்கம் கெட்டு போகும். ஏதோ ஒரு யோசனை, ஏதோ ஒரு மனநிலையில் நம்மளுக்கு தூக்கத்தை அது வந்து கெடுத்துரும். மனம் ஒரு தெளிவில்லாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பணம் வந்துடும், ஆனால் மனம் மட்டும் கொஞ்சம் தெளிவில்லாமல் இருக்கும். நம்ம யோசித்து செய்யக்கூடிய தன்மை இது கொஞ்சம் குறைச்சிடும். டக்குன்னு அவசரப்பட்டு ஒரு முடிவு எடுத்துடுறது. அதனால் நம்ம கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட்டோம் அப்படின்னா இதனால் இதை தடுக்கப்படும். அதாவது ஆரம்ப காலகட்டங்கள் சுப பலனும், பின்னாடி காலகட்டங்களில் அசுப பலனும் சுப பலனும் சேர்ந்து நடக்கும்னு சொல்லலாம்.
பத்தில் ராகு வர்றது, இந்த மாதிரி பலன்களை தான் நம்மளுக்கு கொடுக்கும். சரி, ரொம்ப முக்கியமான ஒரு கிரகம் கேது பகவான். இவர் வந்து நாலாம் இடத்துக்கு வர்றார். ரிஷபத்துக்கு நாலாம் இடத்துக்கு கேது மாறி வர்றது காரணம் இல்லாமல் எல்லாத்துக்கும் ஒரு பயம் ஏற்படும், ஒரு சந்தேகம் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த அந்த என்னது சூதாட்டம் விளையாடுறாங்க இல்லையா, இந்த ரம்மி விளையாடுறது, ஏதோ ஒரு வகையில் சூதாட்டம் அப்படின்னு வச்சுங்களேன். இந்த மாதிரி ஏதாவது உள்ளே இருந்தோம் அப்படின்னாக்கா அந்த பேரம் பேசி வாங்கி கொடுக்கறது, ஒரு இந்த மாதிரி ஒரு இல்லீகலான பணம் வருவாய்க்கு நம்மளுக்கு ஏற்பாடு ஏதாவது பண்ணியிருந்தோம் இல்லை அதுக்குள்ளே இருந்தோம் அப்படின்னா இது கொஞ்சம் கவனமாக பின்னாடி வந்துடுறது நல்லது. இல்லைன்னா பொருள் இழந்து போயிடும். பூமி, மனை, சொத்து இது சம்மந்தப்பட்ட வகையில் கோர்ட்டு கேஸ் ஏதாவது இருந்தது அப்படின்னா கொஞ்சம் கவனமாக கையாளணும். இல்லைன்னா நம்ம கை தவறக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. இந்த வயிறு சார்ந்த பிரச்சனை வரும்னு சொல்லியிருந்தோம் இல்லையா, அது வந்து என்ன ஆகும் அப்படின்னாக்கா அந்த கேஸ் ஃபார்ம் ஆகும். உடம்புல கேஸ் ஃபார்ம் ஆகி நெஞ்சு வரைக்கும் போயிடும். இதயம் இதயம் சம்மந்தப்பட்ட வகையில் கண்ணுக்கு தெரியாத சில நரம்புகள் இதன் மூலிமா பாதிப்படையும்னு சொல்லலாம். உடல்நிலையில் ரொம்ப கவனமாக இருந்துக்கிறது நல்லது. மற்ற கிரகங்களுடைய நகர்வு பயிற்சி சுபமாக இருக்கிறதுனால இந்த கேதுடைய தாக்கம் குறையலாம். அதுவும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் உங்களுடைய தசாபுத்திகளுடைய அடிப்படை எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு இந்த பலன் நம்மளுக்கு நடைமுறைக்கு வரும். அதில் சரியாக இருந்தது அப்படின்னா கட்டாயம் உங்களுக்கு மற்ற கிரகங்கள் நல்ல பலனையே தரும். வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் பாலா.